சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே pethanaickanpalayam ஒன்றியத்துக்கு உட்பட்ட உமையாள்புரம் கிராமத்தில் 4 கோடி ரூபாய் மதிப்பில் சிட்கோ அமைக்க நிலம் தேர்வு செய்யப்பட்டது. அதை முதல்வர் ஸ்டாலின் காணொலி வழியாக திறந்து வைத்தார். வெறும் போர்டு மட்டும் வைத்து திறப்பு விழா கண்டதாக விவசாயிகள் கொதிப்படைந்தனர்.
எங்கள் ஒன்றியத்தில், pethanaickanpalayam ஒன்றியத்தில் உமையாள்புரம் கிராமத்தில் சிட்கோ ஒரு 4 கோடி ரூபாய் மதிப்பில் இன்னைக்கு திறப்பு விழா பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அழைப்பு இருந்தது, அங்கே வந்திருந்தேன். ஸோ அங்கே வந்த பார்த்தது 4 கோடி ரூபா மதிப்பில் எந்த வேலையும் நடந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அவங்க சொல்லியிருக்க எந்த பணியும் முடிக்கப்பெறவில்லை. முடிக்கப்பெறாத ஒரு பணிக்கு இன்னைக்கு வந்து ஒரு திறப்பு விழா பண்ணுறதா, முதலமைச்சர் திறப்பு விழா பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது எந்த விதத்துலன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எந்த அதிகாரியுமே அதுக்கான ஒரு நிலைப்பாட்டில் இல்லை. நான் இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எதுவுமே நடைபெறலை. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கால்வாய் அமைச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, கழிவுநீர் கால்வாய். அது ஒரு சும்மா ஒரு 10 மீட்டர் கூட அந்த கால்வாய் இல்லை. டேங்கில் பைப் ஏற்றிருக்காங்க, அது ஒரு HDP pipe வச்சு ஏற்றிருக்காங்க. ஸோ எதுவும் லெவலிங் கூட பண்ணலை. இதில் வந்து துவக்க பணி கூட நடக்கலை. 4 கோடி ரூபா பணின்னு சொல்கிறாங்க, ஆனால் எந்த பணியும் நடக்கலை. ஸோ அப்படி இருக்கும்போது திறப்பு விழாங்கிறது எந்த விதத்தில்? இப்போ நாளை காலையில் நான் ஆன்லைனில் பதிவு பண்ணால் எனக்கு எப்போ ஒப்படைப்பாங்க? ஒப்படைக்கும் போது இதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஸோ இது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால் ஓப்பனிங் பண்ணும்போது திறப்பு விழா முதலமைச்சர் பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த பணி நிறைவு பெற்றிருந்து அதை துவக்க விழா பண்ணியிருந்தா பரவாயில்ல. இது எப்போ பயன்பாட்டுக்கு வரும்னு கேட்டாக்கா அந்த பயன்பாட்டுக்கு வரக்கூடிய நிலைப்பாடும் இங்கே இருக்க அதிகாரிகளுக்கோ அல்லது எங்களுக்கோ கூட தெரியல. ஏன்னா இது ஒரு முழுக்க ஒரு மலைப்பகுதி, கரடு பகுதி, கரடு முரடா கல்லுதோடு இருக்குது. ஸோ அதனால் இது எனக்கு உடன்பாடு இல்லை.